வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதனான சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்ப ராசிநாதன் வலுவா இருக்கும்போது என்ன நடக்கும்? நினைச்சது நடக்கும், நினைத்த காரியங்கள் ஈடேறும், மனம் உற்சாகமாக இருக்கும். ஆனா அந்த ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார், நீங்கள் எதிரி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கீங்க, நோய் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கீங்க. அப்போ என்ன, தேவையில்லாத வம்பு வழக்குக்கு தேடி போகக்கூடாது. இல்லைன்னா உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை விலகி விடுவது நல்லது. ஆனால் ஜெயிப்பீங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன ஆகும், கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். ஸோ அப்போ ஹெல்த்தை கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா 6, 8ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தால். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, குடும்பஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ குடும்பத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குடும்பத்துக்கு தேவையான தன வருவாய் கிடைக்கும். அது 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். மறைந்துள்ள சில பணங்கள் உங்களுக்கு வரும். எங்கேயாவது கொடுத்து வைத்திருந்த பணங்கள் திடீரென்று உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்தில் மறைமுகமான சில விஷயங்கள், அதாவது மறைந்துள்ள சில விஷயங்களுக்காக நீங்கள் அதில் போய் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய சில தன்மைகளும் இந்த மாதம் இருக்கிறது. மறைபொருள் ஞானம் என்பதும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதாவது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பணம் கொடுத்து ஒரு பிரச்சனையாக இருந்து வந்த விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு வம்பு வழக்கு நெடு நாட்களாக இருக்கு அப்போனா அந்த பிரச்சனையை பேசி தீர்க்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் திடீரென்று உங்களுக்கு வந்தமையும். அப்போ என்ன, திடீர் என்று சில நல்ல விஷயங்கள் உங்க காதுக்கு வரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் வரும். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதன் மூலமாக வருமானம் கிடைக்குமானா வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் புதிய யுக்தியை கடைபிடிக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன் நமக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் கிடைக்க மாட்டேங்குது, எதனால் கிடைக்க மாட்டேங்குது, சரி என்ன யுக்தியை நம்ம கடைபிடிச்சா அது கிடைக்கும். ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாசி மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல போய் அமர்வதும் ஒரு சிறப்பை தரும். அப்போ அஞ்சாம் இடத்தில் சூரியனும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்ப சனி சூரியன் கொஞ்சம் பகைதானே, ஆனாலும் அந்த சூரியன் 11ஆம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்ல படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா அஞ்சாம் இடத்திலேயே புதன் அமர்ந்திருக்கார். குரு 8ல போய் மறைஞ்சு இருந்தாலும் அந்த குரு பகவான் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தால இத்தனை நாள் கொஞ்சம் தடைகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அந்த தடைகள் நிவர்த்தியாகும். சில மறதிகள் இருந்த விஷயங்கள் இப்போ மறக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஒரு மாதிரி ஒரு தடை, தாமதம், மனதில் சில குழப்பங்கள், இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் இந்த மாதம் நீங்க பெறும். அப்போ நல்ல படிக்கக்கூடிய அமைப்பிற்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. ஒரு தடவை இந்த மாதம் குலதெய்வத்துக்கு சென்று வணங்கி வந்தீர்களேயானால் நல்லது நடக்கக்கூடிய, மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. அப்போ நான்காம் அதிபதி வலு பெற்று இருக்கின்ற காரணத்தால வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு அற்புத காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சுக்கிரனும் உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? அப்ப சுக்கிரன் உச்ச பலமா இருக்கும்போது வீட்டுக்கு காரகர்கள் வலிமையா இருக்கார், நான்காம் அதிபதியும் வலிமையா இருக்கார். அப்போ வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வீட்டை ஆல்டர் பண்ணலாம், வீட்டில் சில சுப காரியங்கள் நடக்கலாம். அதற்குண்டான ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் விவசாயத்தில் இருக்கின்றவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் இந்த மாதம் சில அனுகூல மேன்மைகள் கிடைக்கும். சில நல்ல லாபங்கள், விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு சிலர் விவசாயத்துக்கு செல்லலாம். விவசாயத்தின் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். அந்த விவசாயத்தில் எப்படியாவது வித்தியாசமான ஒரு தொழில்நுட்பத்தை புகுத்தலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் இருக்கு. அப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, வெளிநாட்டுக்கு செல்லுவதற்கான என்ன கொடுப்பினை அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான், அந்த குரு என்கின்ற கிரகம் 8ஆம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ 4ஆம் இடத்திலேயோ உங்க ஜாதகத்தில் இருக்குமேயானால் நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அல்லது வெளியூர்ல போய் படிக்கக்கூடிய கொடுப்பினை இருக்குன்னு அர்த்தம். இப்போ கோச்சாரத்தில் பார்க்கும்போது குரு பகவான் 8ஆம் இடத்துல தான் இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக யாரெல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அல்லது வெளிமாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும், வெளி மாநிலத்தில் சென்று போய் தங்கணும், ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால 6ஆம் இடம் வலுப்பெற்றுத்தான் இருக்கு. அப்போ வேலை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. கடன் கிடைக்கும். கடன் மூலமாக வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி எதையாவது ஒன்று செஞ்சு அந்த கடன் வாங்கி வாங்கி டெவலப் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ கடன் மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடனை வாங்கி வீடு கட்டுறது, கடனை வாங்கி திருமணம் செய்வது, கடனை வாங்கி குழந்தைக்கு படிப்புக்கு செல்வது, ஸோ இது எல்லாமே ஒரு சாதகமான ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த மாதம் இருக்கிறது. 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு. அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்குன்னா இந்த மாதம் சுமூகமாக கூடிய ஒரு மாதம். பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக உறவு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெரியோர்களினுடைய துணை என்பது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. கடவுளினுடைய ஆசீர்வாதம் உண்டு. தெய்வ பணிகள், அதாவது கோயில் திருப்பணிக்கு ஈடுபடுத்தக்கூடிய தன்மை, சமூக சேவை ஆற்றக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். சமூகத்தில் பார்த்தீங்கன்னா உயர் அந்தஸ்து செல்லக்கூடிய தன்மை, அரசாங்க லாபம் உண்டு. அரசு காரியங்கள் எதெல்லாம் செய்ய முடியாமல் போன மாதம் பெண்டிங் வச்சிருந்தீங்களோ அதெல்லாமே இந்த மாதம் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த சூரியன் 11ஆம் இடத்தை பார்த்து 11ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறது. 11ஆம் இடம் என்பது என்ன? லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்ப லாபம் பெருகக்கூடிய அமைப்பு இருக்கு, சந்தோஷம் பெருகக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதரர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தந்தையால அனுகூலம் ஆதாயம், தந்தை தொழில் எடுத்து செய்துபவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்ப தந்தை தொழில் நன்றாக இருக்க போகிறது, தந்தையால் அனுகூலம் நன்றாக இருக்க போகிறது. அரசியல்வாதிகளுக்கு சில மாற்றங்கள் நல்லது நடக்கக்கூடிய சில பதவிகள், கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடத்தில் கேது இருக்கிறது. அப்போ கேதுங்கிறது ஒரு ஞானக்காரகன் அல்லவா? மறைபொருள் ரகசியங்களை உணர்வதற்குண்டான ஒரு காலகட்டம். தெரியாத சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான அமைப்பு. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய, இதுவரைக்கும் விடை கொடுக்க முடியாத சில விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு விடை கொடுக்கும். கண்டுபிடித்து ஒரு புகழடையக்கூடிய தன்மை.
12ஆம் இடம் என்பது முதலீடுகள், முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும். இந்த 6, 8ஆம் அதிபதிகள் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.